எங்கள் வீட்டில் இருக்க பூஜா ரூமில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களை எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேன். பூஜா திங்ஸ் போட்டு வைக்கிறதுக்காகவே தனியாக ஒரு பாக்ஸ் ஒன்று வச்சுருக்கேன். ஆடி மாதம்தான் பிறந்தாச்சு, விசேஷமான நாளில் விளக்குகள் போடுறதுக்காக அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணியிருந்தேன். அப்போ கிடச்சது இந்த பித்தளை ஸ்டாண்டு. இது எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஒன்று. ஏன்னா எங்கள் பாப்பா பிறக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு சீட்டு விழுந்திருந்தப்ப இந்த ஸ்டாண்டு கொடுத்தாங்கன்னு இதில் உக்காந்து தான் எங்கள் பாப்பாவுக்கு குளிக்க வைப்பாங்க. அப்புறம் அந்த ஸ்டாண்டை எங்கள் பாப்பாக்காகவே என்கிட்ட கொடுத்துட்டாங்க. இதை நான் ஏதாவது விசேஷ டைமில் மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு டைம் இது யூஸ் பண்ணும்போது கீழே விழுந்து கால் உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இது நான் எடுக்கவே இல்லை. சரி, கால் ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலான்ட்டு 12 வருஷம் கடந்து போச்சு. இப்போ ஒரு 2 டேஸ் பிஃபோர் தான் போய் கால் ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். இது க்ளீன் பண்ணுறதுக்கு பீதாம்பரி பவுட்ரும் ஒரு லெமன் மட்டும்தான் யூஸ் பண்ணேன். சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. நார்மலான வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்ததும் சூப்பராக பிரைட்டாக ஆயிடுச்சு.